ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
விவசாயிகள்லாம் விவசாயிகள்னு கட்சிக்காரங்களாம் துண்டை போட்டு கூட்டிட்டு போய் அங்க மேட்டூர்ல வச்சு இவர் என்னமோ நூறு ஏரிக்கு தண்ணியை கொண்டு வந்து கொடுத்த மாதிரி இன்றைக்கு பசப்பு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது அதிமுக. முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைத்திருக்கிறார்கள் நண்பர்களா. ஒரு சாதாரண மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த செல்வகணபதி மந்திரி ஆவதா என்று அன்றைக்கு அவர் ஆரம்பித்த குடைத்தல் தான் நான் கட்சியில இருந்து வெளியேற்றப்படுகிற வரை தன்னுடைய சகுனித்தனத்தையும் சூழ்ச்சியையும் செய்து கொண்டிருந்தவர் தான் பழனிசாமி. தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அண்ணன் பழனிசாமி நினைவிருக்கிறதா என்று அவரை கேட்கிறேன் நான். அன்றைக்கு அந்த அம்மையாரிடத்திலே உன்னை கூட்டிச் சென்று மாவட்ட செயலாளராக அறிமுகப்படுத்தியவன் இந்த செல்வகணபதி, மறந்து விடாதே.
Yes proudly presents thirteenth S-Con, S-Mart, multiple business, two seventy plus stalls, ten thousand plus business visitors, three thousand plus S members in just two days. January fourth and fifth, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
ஆட்சி நாலாண்டு காலம். அன்றைக்கு ஆட்சி முடிகிற பொழுது அவர் சொல்லிவிட்டு போனார். பேர் மட்டும் அந்த திட்டத்துக்கு வச்சார், நூறு ஏரிக்கு தண்ணி கொடுக்கிறேன்னு வச்சதோட சரி. அந்த தண்ணீரை வாய்க்கால் வெட்டி மோட்டார் வைத்து பைப் லைன் போட்டு இன்றைக்கு ஐம்பது ஏரிகளுக்கு தண்ணீர் வருகிறது. அதை செய்தவர் தளபதி இன்றைக்கு மறைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் கொடுத்தது நானூறு கோடி, இன்றைக்கு ஆறுநூறு கோடி ஆக்கி இன்றைக்கு இந்த பகுதிகளுக்கு தண்ணீர் கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் தளபதியுடைய அரசாங்கம். அன்னைக்கு என்ன செஞ்சார்? அந்த டேம்ல இருந்து ஒரே ஒரு பைப்பை போட்டு ஒரு மோட்டரை வச்சு தண்ணியை ஊத்தி விட்டு தபார் நான் நூறு ஏரிக்கு தண்ணி கொடுத்துட்டேன்னு போனார். மறந்துடாதீங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தண்ணி வந்துதா? எப்படி தண்ணி வரும்? உபரி நீர் வரணும்னு சொன்னா ஒவ்வொரு ஏரிக்கும் வாய்க்கால் வெட்டணும். வாய்க்கால் வெட்டணும்னு சொன்னா விவசாயிகளுடைய நிலம் எந்தெந்த இடத்துல எடுக்கணுமோ அந்தந்த இடத்துல இருநூத்தி முப்பத்தி ஆறு ஏக்கர் நில எடுப்பு கையெடுப்பு பண்ணணும். இத்தனையும் இந்த ஆட்சி செய்தது. வாய்க்காலை வெட்டியது. இன்றைக்கு வெள்ளாளபுரத்திலே நீரேற்று பாசனம், அங்கே துணை மின் நிலையம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆட்சியிலே செய்யப்பட்டது. நானூறு கோடிக்கு அன்னைக்கு டெண்டர் விடாமையே ஒரு பைப் லைன்ல ஒரு மோட்டர்ல தண்ணி விட்டுட்டு நான் தண்ணி கொடுத்துட்டு போனாரு. ஆனா இன்றைக்கு தளபதி தான் இந்த ஏரிகளுக்கு தண்ணீரை கொடுத்திருக்கிறாரு. நான் எந்த மேடையிலும் விவாதிக்க தயாராக இருக்கிறேன். இன்னும் முப்பது ஏரிகளுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டியிருக்கிறது. உலக்க சின்னானூர் வரை உங்க ஊர் அது, அந்த ஏரி வரை தண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கு. இன்னும் அங்க வாய்க்கா வெட்ட வேண்டியது இருக்கு. இந்த ஆட்சி தான் திமுக ஆட்சி தான் வெட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் இவர் என்ன செய்கிறார்? விவசாயிகள்லாம் விவசாயிகள்னு கட்சிக்காரங்களாம் துண்டை போட்டு கூட்டிட்டு போய் அங்க மேட்டூர்ல வச்சு இவர் என்னமோ நூறு ஏரிக்கு தண்ணியை கொண்டு வந்து கொடுத்த மாதிரி இன்றைக்கு பசப்பு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது அதிமுக.
முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைத்திருக்கிறார்கள் நண்பர்களா. இன்னும் முப்பது ஏரிக்கும் திமுக ஆட்சி தான் தண்ணீர் கொடுக்கும். இன்றைக்கு வந்திருக்கிற தண்ணீரும் திமுக ஆட்சியிலே முறையாக அந்த பணிகளை செய்து கொடுக்கப்பட்டது. திட்டத்தை அறிவித்தார், பெயர் வைத்து விட்டு போய்விட்டார். ஆனால் எந்த செயல் திட்டத்தையும் செய்யவில்லை. முழுமையாக செய்தது தளபதி தான் என்பதை நீங்கள் தயவு செய்து நினைவு கொள்ள வேண்டும். அவர் அப்படித்தான். இன்னைக்கும் நான் திராவிட முன்னேற்ற கழகத்துல நெஞ்சை நிமித்துக்கிட்டு இருக்கிற காரணம் என்ன? அண்ணன் பழனிசாமி தான். என்றைக்கு நான் அமைச்சராக பொறுப்பேற்றனோ அவருக்கு பிடிக்கல என்ன, ஒரு சாதாரண மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த செல்வகணபதி மந்திரி ஆவதா என்று அன்றைக்கு அவர் ஆரம்பித்த குடைத்தல் தான் நான் அந்த கட்சியில இருந்து வெளியேற்றப்படுகிற வரை தன்னுடைய சகுனித்தனத்தையும் சூழ்ச்சியையும் செய்து கொண்டிருந்தவர் தான் பழனிசாமி. தொடர்ந்து தாக்கீது பண்ணி நான் அந்த இயக்கத்திலே நான் இருக்கிற பொழுது இதெல்லாம் உண்மை. தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அண்ணன் பழனிசாமி நினைவிருக்கிறதா என்று அவரை கேட்கிறேன் நான். அன்றைக்கு அந்த அம்மையாரிடத்திலே உன்னை கூட்டிச் சென்று மாவட்ட செயலாளராக அறிமுகப்படுத்தியவன் இந்த செல்வகணபதி, மறந்து விடாதே. இன்றைக்கு ஏதோ காலத்தின் சூழ்நிலை அந்த இயக்கத்திலே இருக்கிற பேரழிவு, இன்றைக்கு நீங்கள் தலைவராக அந்த இயக்கத்திற்கு இருக்கிறீர்கள். நான் வாழ்த்து சொல்லுகிறேன், அது உங்கள் கட்சியினுடைய நிர்பந்தம். ஆனால் பழையவற்றை மறந்து விடாதீர்கள், மக்களை ஏமாற்றாதீர்கள், திசை திருப்பாதீர்கள் என்றுதான் நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். இன்றைக்கு இத்தனையும் செய்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஐந்தாண்டு கால முதலமைச்சராக இருந்தீர, ஆயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்தீர்களா? நாலாயிரம் ரூபாய் பாக்கி கொரோனா தொகையை நீங்கள் கொடுத்தீர்களா? இன்றைக்கு மக்களுக்கு, பெண்களுக்கு கல்லூரி சென்று பட்டம் படிப்பதற்கு ஆயிரம் கொடுக்கிறாரே பழனிசாமி அவர்களை, நீங்கள் கொடுத்தீர்களா? முதல்வராக இருக்கிற பொழுது இலவசமாக கட்டணமில்லாத போக்குவரத்தை இந்த பெண்களுக்கு கொடுத்திருக்கிறாரே தளபதி, நீங்கள் கொடுத்தீர்களா? இன்றைக்கு காலை உணவு இருபது லட்சம் ஆண்களுக்கு, பிள்ளைங்க குழந்தைகளுக்கு ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை நம் வீட்டு குழந்தைகள் விதவிதமாக உணவை சமைத்து போடுகிறாரே, நீங்கள் கொடுத்திருப்பீர்களா? நீங்களும் ஆட்சியில இருந்தீர்களா? செய்திருக்கலாமே. ஆகவே இன்றைக்கு உங்களுக்காக இருக்கிற ஆட்சி தளபதியினுடைய ஆட்சி. ஆகவேதான் தாய்மார்களை இன்றைக்கு நாற்பது தொகுதிகளிலும் நன்றி உணர்வோடு இன்றைக்கு தமிழ் சமுதாயம் திராவிட முன்னேற்ற கழகத்தை நாற்பது தொகுதிகளிலும் வெற்றியடை செய்திருக்கிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.